ஏகாதசி அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. அப்போ இதோட மகிமை என்னன்னா, எவர் ஒருவர் ஞான இந்திரியங்கள் 5, கர்ம இந்திரியங்கள் 5, மனம் எனும் ஒரு பெரிய விஷயம், இந்த 11ம் வந்து கட்டுப்படுத்தி எவர் ஒருவர் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணு பரமாத்மாவோட காலடியில வந்து சரண்டர் ஆகிறோமோ அப்ப எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அற்புதமான ஒரு உன்னத நிலை சொர்க்கத்துக்கு போய் சேருவோம் அப்படின்றதான் இதோட வந்து மிக முக்கியமான ஒரு தாற்பயமான கருத்தா இருக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு சூழல்ல அந்த அற்புதமான சக்திக்கு வந்து விஷ்ணு பரமாத்மா ஏகாதசி அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா பேர் வச்சு, எவர் ஒருவர் ஏகாதசி தினத்துல இந்த கர்ம இந்திரியங்கள், ஞான இந்திரியங்கள், மன இந்த 11ஐயும் அடக்கி விரதம் இருந்து பூஜை முறைகளை செய்து என்னிடம் வர்றாங்களோ அவங்க எல்லாருக்குமே வைகுண்ட பதவி நிச்சயம் அப்படின்ட்டு வந்து விஷ்ணு பரமாத்மாவே வந்து எல்லாருக்கும் வரமே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேல மகாலட்சுமியோட பரிபூரணமான ஆசீர்வாதம் வந்து பாத்தீங்கன்னா இந்த விரத முறையை நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது நிச்சயம் கிடைக்கும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், எவர் ஒருவர் ஜாதகத்துல புதனோட கர்மாக்கள் அல்லது வந்து சுக்கிரனோட வந்து கர்மாக்கள் இருக்கோ அவங்க இந்த விரத முறையை வந்து முறையா வந்து அனுஷ்டிக்கும் பொழுது நிச்சயம் வந்து அவங்களுக்கான ஒரு நற்பெயர் வந்து உண்டு. அதுல எந்த மாற்று கருத்துமே வந்து கிடையாது. அதே போல சிவபெருமான் கூட இந்த விரதத்தை பத்தி பார்வதி அம்மா கிட்ட வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஏகாதசி விரதத்தோட சிறப்பை வந்து பாத்தீங்கன்னா சொல்லும் பொழுது அவரே சொல்லியிருக்காரு, அஸ்வமேத யாகம் வந்து செய்த பலன் யார் ஒருவர் ஏகாதசி திதியில விரதம் இருந்து சொர்க்கவாசலை வந்து கடந்து போறாங்களோ எல்லாருக்கும் அந்த புண்ணியம் வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கும் அப்படின்ட்டு சிவபெருமானே வந்து இந்த அற்புதமான ஏகாதசி திதியை வந்து நோன்பை வந்து சொல்லியிருக்கிறார். அப்போ இப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் நிறைஞ்ச இந்த ஏகாதசி நோன்பை வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வரைமுறை இருக்கு. இதுல வந்து முதல் நாளான தசமி திதி அன்று, ஏன்னா ஏகாதசி அப்படின்னா 11ன்னு அர்த்தம். அதனாலதான் அந்த இந்திரியங்கள், கர்ம இந்திரியங்கள், ஞான இந்திரியங்கள், மனம் அப்படின்ற 11 வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்ப எவர் ஒருவர் ஞான இந்திரியங்கள், கர்ம இந்திரியங்கள், மனம் இதை ஒருநிலைப்படுத்துறாங்களோ அவங்க நிச்சயம் வந்து அந்த மரணமில்லா பெருவாழ்வுன்ற சொர்க்க நிலைக்கு நம்மளால